ஒரு கட்சி தலைவர் நம்மளை பொறுத்த வரைக்கும் நிரந்தர தலைவர் இப்படி இன்னொரு கட்சி தலைவர் பாக்குறதுக்கு எந்த ஊர்லயாவது இப்படி ஒரு கூத்து நடக்குமா நாலு கார் மாறி மூஞ்ச மூடிக்கிட்டு அதே மாதிரி காலு அந்த அம்மா ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அந்த அம்மா காலு இறந்த பிறகு அந்த அம்மாவுடைய சகோதரி உடம்பெருவா சகோதரி அம்மையார் சசிகலாவோட காலு அந்த அம்மையார் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போனோடனே திரு டி டிவி தினகரன் காலு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ப்ரமோஷன் வாங்கி டெல்லிக்கு போய் திரு மோடியோடைய காலு திரு அமித்ஷாவுடைய காலு அது டி ப்ரமோட்டு இருந்து திருப்பி ப்ரமோஷன் வாங்கி இங்க திரு ஜெய தீபா அவங்க கால் இன்னைக்கு விழுந்தது கால் தேடிட்டு இருக்கிறாரு